வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாடல்களை கேட்கக்கூடிய அந்த ஆவலுங்கிறது ஏஆர் ரஹ்மான் என்ட்ரினார் பார்த்தீங்களா, அதற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட காலம், அது அடுத்து வந்து அனிருத்து என்ன இந்த மாதிரிலாம் சில சின்ன பசங்க உள்ள நுழைஞ்ச உன்னையே அந்த ஆர்வமே போயிடுச்சு. அதுக்கு முன்னால் ஏஆர் ரஹ்மான் வந்தார், அப்போ கூட மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருந்தது ஹிந்துஸ்தானி மியூசிக்கு. அதை கூட ரசித்தார்கள். ஆமாம், பம்பாய் படப்பாடல், மற்றபடி வந்து சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் இது சங்கர் படத்தில் காதலன், ஜென்டில்மேன் இந்த பாடெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பாடல். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, நல்லா தான் இருந்தது. அதில் ஒரு எந்த ஒரு கேட்க முடியாத அளவுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதுக்கு முன்னால் இளையராஜா, அதுக்கு முன்னால் எம்எஸ் விஸ்வநாதன். எம்எஸ் விஸ்வநாதனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் தேன் இனிமையான பாடல்கள் விஸ்வநாதன், ராமமூர்த்தி. அதுக்கு பின்னால் இளையராஜா, சங்கர் கணேசன் வந்தாங்க. ஏகப்பட்ட இசைகள். அதில் குறிப்பாக இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான, இன்றைக்கும் இரவில் பலர் வந்து இளையராஜா பாடலை கேட்காம தூங்கவே முடியாது, அந்த அளவுக்கு தாலாட்டு பாடக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஒரு பாடல். அதுக்கு தகுந்த மாதிரி பாடகர்கள் கிடைத்தார்கள். எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜேசுதாஸ் போன்றவர்கள்லாம் வந்து கிடைச்சாங்க. குறிப்பாக அதில் எஸ்பி பாலசுப்ரமணியம் வைத்து இளையராஜா செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள்லாம் வந்து சும்மா சொல்லவெல்லாம் முடியாது. அவருடைய குரலுக்கு தகுந்ததை போன்ற அவருடைய இசை, அவருடைய இசைக்கு தகுந்ததை போன்ற அவருடைய குரல், இரண்டும் கலந்ததை போன்ற படக்கதைகள் சொல்லி போட்டு ரொம்ப மல்டிபிளாக சூப்பராக இருந்தது. அதன் அடிப்படையில் இளையராஜாவோட பாடல்கள் இன்றைக்கும் அசைக்க முடியாது. இப்போ வந்திருக்கிற எத்தனையோ கச்சடாக்கள், அதெல்லாம் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு ஒரு இழவுக்கு லாய்க்கில்லை, ஒரு பாடல் கூட நட்டுங்க. ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், அனிருத்துரா காட்டும், அனிருத்து, ஆமாம், அப்புறம் மற்ற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, பெயர் சொல்ல முடியாத பல பேர் இருக்காங்க. ஒரு பாடல்களோட நிற்கலையே. சமீபத்தில் நின்றது கூட ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்லாம் நின்றுச்சு. ஜிவி பிரகாஷனுடைய பாடல்களோ மற்றபடி அனிருத் போன்றவுடைய பாடல்களோ இன்னும் எத்தனையோ ப இசையமைப்பாளர் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய இசையெல்லாம் வந்து ஒரு பாடல் கூட நிற்கலை. இசை என்னமோ வந்து கதைக்கு தகுந்தாற்போல் இருக்கலாம், ஆனால் பாடல்கள் தான் வந்து வெளியே கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து இக்கால இசையமைப்பாளர்களுக்கு புரிந்ததா என்று தெரியவில்லை. என்னமோ போடுறாங்க, அவ்வளோதான். காசை வாங்கி பல கோடி ரூபா. அன்னைக்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் கிடையாது, இளையராஜாவுக்கெல்லாம் லட்சக்கணக்கு தான். ஆனால் முத்து முத்தான வைரமான பாடல்கள் இன்றைக்கி அப்படி இல்லை, கோடிக்கணக்கில் வாங்கியும் கூட ஒன்றுமே இல்லை. இந்த சமீபத்தில் குட்பேட்அக்லி அப்படிங்கிற படத்தில் ஜி வி பிரகாஷ் இசை ஒன் ஒரு பாடல் கூட நிற்கல. ஆனால் அந்த பாடத்தில் கைதட்டக்கூடியது எது அப்படின்னா இளையராஜாவுடைய பாடலுக்கு கைதட்டுறாங்க. அந்த அளவுக்கு பழமையான பாடல்களில் இன்றைக்கி வந்து மிக மக்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதையெல்லாம் விட அந்த அளவுக்கு பழைய பாடல் நிலைத்திருக்கிறது. இன்றைய புதிய பாடல்கள் ஒன்றும் வேஸ்ட், குப்பையாகி போய்விட்டது. இதைத்தான் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து கங்கை அமரன் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்கார். அதாவது இந்த காலத்தில் என்னத்தை இசையமைக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை. குட்பேட்அக்லி அப்படிங்கிற படத்தில் கூட ஜி வி பிரகாஷுக்கு ஏழு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. எதுக்கு? வேஸ்ட்டு. ஆனால் படத்துக்குள்ளே போய் பார்த்தா இளையராஜாவோட பாட்டுக்கு வந்து ரசிகர்கள் கை தட்டுறாங்க. அதே நேரத்தில் குட்பேட்அக்லி அப்படிங்கிற படத்தில் வந்து இளையராஜாவிட்ட எந்த ஒரு அனுமதியுமே கேட்கல இவங்க. கேட்டால் வந்து நாங்கள் வந்து அந்த டைரெக்டாக நிறுவனத்திட்டே வந்து நாங்கள் அனுமதி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கேட்டால் வந்து இளையராஜா வந்து பணம் கேட்குறா அப்படின்னு அவர் மேலே சில குறைகள் சொல்கிறாங்க. இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். மற்றபடி அவருக்கு இணையாக அந்த ஏழு கோடி ரூபா கொடுத்து ஜி வி பிரகாஷை வச்சுருந்தீங்க, அவரால் அந்த இசையை கொடுக்க முடிந்ததா? இல்லை இல்லை. அப்படிங்கிறப்ப அந்த காசு ஏழு கோடி ரூபாய் இளையராஜாவுக்கு தான் சேரும். ஏன்னா இவரும் சும்மா இல்லை, இளையராஜா அஞ்சு கோடிக்கு நஷ்ட ஈடு போட்டார். போட்ட உடனே உடனே அந்த நிறுவனம் குட்பேட்அக்லி தயாரித்த நிறுவனம் சொல்லிட்டாங்க, நாங்கள் ஆல்ரெடி வந்து யார் இசை வச்சுருக்கிறாங்க அவங்கள்ட்ட கேட்டுட்டோம், அதனால் வந்து ஒன்றும் கிடையாது, நாங்கள் முன் அனுமதி வாங்கி தான் இதை பண்ணியிருக்கோம் அப்படின்ன உடனே இளையராஜா அப்செட்டு. இதை வந்து கங்கை அமரன் வந்து எடுத்து சொல்லக்கூடிய சமயத்தை இளையராஜாவுக்கு ஆதரவாக பேசுகிறார். இருந்தாலும் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியனே வந்து பாடக்கூடாது அப்படின்னு சொல்ல வந்த இளையராஜா அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து கங்கை அமரன் சண்டையிட்டு, சும்மா விடுமா, சும்மா ஏன்ன போட்டு இழுத்துட்டு கிடக்குறீங்க, எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடல என்ன குறையா போச்சு, பாடல்கள் வந்து அப்படியே பப்ளிக்காக போகக்கூடிய சூழல் இருக்குன்னு சொல்லி சொல்லி அப்புறம் அதுக்கு பின்னால் வந்து பாடினார். மற்றபடி இளையராஜா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் செய்ததில்லை. எஸ்பி மேலேயே வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டார். அப்புறம் கங்கை அமரன் வந்து அதை சமாதானம் செஞ்சு பல மேடைகளை எஸ்பிபி இருந்த வரைக்கும் பல மேடைகளை பாடிட்டு தான் இருந்தார். இளையராஜா வந்து எந்த பிரச்சனையுமே பண்ண கிடையாது. ஆனால் இன்னைக்கும் அப்படி கிடையாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, என்னை கேட்காமல் எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இளையராஜா வந்துட்டார். இப்போ மஞ்சுமல் பாய்ஸை கூட ஒரு அறுபது லட்சமாக என்னமோ அவுத்துட்டு விட்டார். அவங்களையும் அந்த குணா பாடல் அந்த சப்ஜெக்ட் வச்சு தான் கதையை முடிக்கிறாங்க. அது மாதிரி தான் குட் பேட் அக்லியும் இளையராஜாவுடைய பாடலை வச்சு தான் வந்து அந்த படமே இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு வெற்றி படம்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதான்னா சொல்ல முடியாது. என்னமோ போயிட்டுருக்கு குட்பேட்அக்லி. அஜித், நம்ம அஜித்தினுடைய மாசில் என்ன ஆச்சுன்னு தெரியல.
மற்றபடி கதையில் வந்து அவர் கவனம் செலுத்தவில்லை. அதே நேரத்தில் இசையிலும் அவர் கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஆமாம், இனி வரும் காலங்களில் வந்து என்ன இன்றைய இசையமைப்பாளர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு இசையமைப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியல. ஒரு பாட்டு கூட நிற்கலையே. இந்த ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாகவே, பதினஞ்சு வருஷம் சொல்ல முடியாது, பத்து வருஷமாக கூட சொல்லலாம். அந்த இந்த புதுசு புதுசாக அந்த புற்றீசல் மாதிரி வந்தக்கூடிய அந்த இசையமைப்பாளருடைய பாடல்கள்லாம் வந்து ஒன்றுமே நிற்கல. அதே மாதிரி வந்து ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்களும் முன்ன மாதிரி கிடையாது, நிற்கவே இல்லை, மனசில் நிற்கல. இன்றைக்கும் பழைய பாடலாம் எடுத்தால் ஏஆர் ரஹ்மானுடைய பாடல் அற்புதமாக இருக்குது. இந்தியன் ஒன்றில் பாட பாடல்கள், மற்றபடி இந்த சமீபத்தில் வெளியான பாடல்கள்லாம் வந்து இன்றைக்கி நின்றுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பலருடைய ஒரு இசையின் வெளிப்பாடு அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தை சும்மா சின்னாஞ்சினுக்கு சின்ன குருவிகள் மாதிரி வந்த அந்த சின்ன சின்ன பசங்களுடைய இசைகள்லாம் வந்து இன்று வரை நிற்கவில்லை. அதுதான் வந்து கங்கை அமரன் வந்து ரொம்ப கோபமாக வருத்தமாக சொல்கிறார். அந்த ஏழு கோடி ரூபா ஜிவி பிரகாஷுக்கு குட் பேட் அக்லிக்கு கொடுத்துருக்குறீங்க, அதை வந்து இளையராஜாவுக்கு எங்களுக்கு கொடுங்க, ஏன்னா நாங்கள் வந்து பணத்துக்கு ஆசைப்படவெல்லாம் கிடையாது, இசைக்கு நாங்கள் நான் கேட்குறோம். என்ன அந்த அளவுக்கு இசை இசைன்னு சொல்கிறீங்களா? அந்த படத்தை குட் பேட் அக்லியில் வந்து இளையராஜா பாட்டுக்கு தான் கை தட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எங்களுக்கு தானே பணம் கொடுக்கணும். அதே நேரத்தில் எங்களுக்கு பணம் தேவையில்லை, எங்கள்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, அந்த பணத்தை என்ன செய்கிறதே எனக்கு தேவையில்லை, தெரியல அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கங்கை அமரன் வந்து ரொம்ப ஆதங்கமாக பேட்டி கொடுக்குறார். கட்டுக்கட்டாக பணம் இருக்கான் கங்கை அமரன்ட்டையும் இளையராஜாவிட்டையும். ஆமாம், இது வருமான வரித்துறை என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு பணத்தை வைத்துக்கொண்டு இளையராஜாவும் கங்கை அமரன் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பண ஆசை அப்படிங்கிற கான்செப்ட் எங்கள்கிட்ட கிடையாது. எங்களை அனுமதி இல்லாமல் எவ்வாறு நீங்கள் எங்களுடைய பாடலை உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற எங்களுடைய ஆதங்கமான ஒரு கேள்வி. ஆமாம், இனி வரும் காலங்களில் வந்து இளையராஜா வந்து பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பார். மற்றபடி அனுமதி கேட்டால் இலவசமாக விட்டு விடுவார் அப்படிங்கிறத கங்கை அமரன் சொல்லியிருக்காங்க. இதை வந்து பட தயாரிப்பாளர்கள் நோட் பண்ணிக்கிடுங்க. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு உள்ள இசையில் ஒன்றுமே கிடையாது. ஆமாம், இன்னைக்கு உள்ள இசை ஒன்றுமே இல்லை, குப்பை. ஆமாம், ஒரு பாடல் கூட நிற்கிறேன். எப்படி தான் வந்து அப்படிப்பட்ட இசையமைப்பாளர்கள் வந்து புக் பண்ணுறாங்களா தெரியல. அதனால் வந்து பழைய இசையை போட்டு தான் இன்றைக்கி வரும் காலங்களில் படங்கள் வந்து இயங்கக்கூடிய ஒரு சூழல். அதனால் வந்து இப்போவே வந்து இளையராஜா கேட்டு வச்சுக்கிடுங்க, ஒவ்வொரு பாடலாக எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வச்சுக்கிட்டு அதை வச்சாவது வரும் காலங்களில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் தங்களுடைய படத்தை ஓட்டுவார்கள். இல்லாவிட்டால் படம் ஃப்ளாப்பு தான். ஆமாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய இளையரா இந்த இசையமைப்பாளர்லாம் நம்பிக்கிட்டுலாம் இருந்தால் அப்படின்னம்னா என்ன கட்டாயமாக படம் வந்து ஓடுதே இல்லையோ, நம்ம இசையமைப்பாளர் டம்மி பீஸ். அதே நேரத்தில் வந்து படம் சம்மந்தப்பட்ட வகையில் இந்த லப்பர் பந்து மற்ற சோ சோ குடும்பம் எடுத்தா அப்படின்னா ஒரு பாட்டு எங்கன்னே தெரியல.
எங்கள் காலத்தில் விசுவெல்லாம் வந்து குடும்ப படம் எடுப்பார், அத்தனை அப்படி நிற்கும். சம்சாரம் அது மின்சாரம்னு இன்றைக்கும் வந்து காதிற்கு இனிமையான பாடல்கள், குடும்பம் அது கதை, குடும்பம் ஒரு கதம்பம், இந்த மாதிரிலாம் பலவிதமான பாடல்கள். இன்றைக்கி ஒரு பாடலும் இல்லை அப்படின்னா வரக்கூடிய காலத்தில் இளையராஜாவுடைய ஒரு பாட்டை வச்சு தான் படங்களே ஓடும் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிகிறது. உண்மையிலே வந்து இந்த வகையில் கங்கையம்மனோட ஆதங்கத்தை நாம் பாராட்டலாம். இதை வைத்தாவது இன்றைய இசையமைப்பாளர்கள் திருந்துவார்கள் என்ற நம்பிக்கை நிறைய இருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.